இந்த மாதிரி ரொம்பவுமே புதுமையான சுவையில் யாருமே சொல்லித்தராத ஒரு ஈஸியான dessert recipe தான் நாம் அண்டே பார்க்க போகிறது. இந்த டெசர்ட்டை நீங்கள் வாயில் வச்சதுமே கரைஞ்சி வைத்திரும், அந்த அளவுக்கு சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். குறைவான பொருட்களை வச்சு ஒரு குடும்பமே இந்த மாதிரி செஞ்சால் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ரொம்பவுமே ஈஸியான ஒரு dessert recipe தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான நிறைய ரெசிபிஸ் வந்து நம்முடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்முடைய சேனலை பார்க்குறீங்கன்னு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சம்மருக்கு நல்ல கூலாக சாப்பிடக்கூடிய மாதிரியான இந்த டெசர்ட்டை நாம் ஹெல்த்தியான தயிரும் ரெண்டே ரெண்டு முட்டையும் வச்சு தான் செய்ய போகிறோம். இது உடம்புக்குமே ரொம்பவுமே ஆரோக்கியமும் சத்தும் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தயிர் வந்து முந்நூற்றம்பது மில்லி கப்பால் ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். இந்த தயிர் நீங்கள் எடுக்கக்குள்ள நல்ல கெட்டியான ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்து வச்சுக்கோங்க. புளிப்பு அதிகமாக இருந்தால் டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதால் ஃப்ரெஷ்ஷான புது தயிராகவே பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை மாதிரி தயிரை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் பிளெண்டரில் பீட் பண்ண தேவையில்லை. இதை மாதிரி ஹேண்ட் பீட்டர் இருந்தாலே நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பீட் பண்ணதுக்கு பிறகு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இதுக்கு சீனி சேர்க்கக்குள்ள அந்த டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா காட்டும். இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்ததுக்கு பிறகு எல்லாத்தையுமே நல்லா ஹேண்ட் பீட்டர் வச்சு இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு அரை கப் அளவுக்கு சீனி சேர்த்திருக்கேன். நீங்கள் இந்த சீனி சேர்க்கக்குள்ள வந்து நான் இன்றைக்கி அரை கப் அளவு சேர்த்திருக்கேன் தேனோட சாப்பிட்றதுக்காக. உங்கள்கிட்ட தேன் இல்லாட்டி நீங்கள் ஒரு கப் தயிருக்கு ஒரு கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை சீனியும் சேர்த்து நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு பீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சீனி வந்து நல்லா கரைஞ்சி வரும். இப்போ வந்ததுக்கு பிறகு நாம் எடுத்து வச்ச முட்டையை சேர்க்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு முட்டை தான் சேர்த்திருந்தேன். இந்த மாதிரி முட்டையை உடைச்சி சேர்த்ததுக்கு பிறகு நல்லா ஹேண்ட் பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த முட்டையை டிரெக்டாக தயிர்லேயே சேர்க்க விருப்பம் இல்லாட்டி வேறொரு பவுலில் உடைச்சி பீட் பண்ணதுக்கு பிறகு ஒரு வடி வச்சு வடித்து சேர்த்துக்கோங்க. உங்களோட விருப்பம்தான். வெனிலா எசன்ஸ் இருந்தால் அது கூட சேர்க்கலாம். இப்போ தயிர் முட்டையும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கைவிடாமல் இதே மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. கடைகளில் பிள்ளைகளுக்கு இந்த சம்மர் டைமில் யோகட் வாங்கி கொடுக்காம வீட்டிலேயே ரொம்பவுமே சிம்பிளாக ஈஸியாக முட்டையும் தயிரும் வச்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. தயிர் சாப்பிடாத பிள்ளைகள் கூட ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க இதை.
நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு தட்டில் சேர்த்து வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ நான் நல்லா பீட் பண்ணி வச்சதை இந்த மாதிரி தட்டுக்கு மாற்றிருக்கேன். உங்கள்கிட்ட இதை மாதிரி தட்டு இல்லைன்னு சொன்னால் நீங்கள் புட்டிங் செய்கிற ரேயை கூட இதுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ மேலே நல்லா ஃபொயில் பேப்பர் வச்சு கவர் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஆவியில் வேக வைக்கக்குள்ள அந்த தண்ணி வந்து உள்ளுக்கு போகாமல் இருக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி ரெப் பண்ணியிருக்கேன். நீங்கள் மூடி இருக்கிற ஏனமாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி ரெப் பண்ண தேவையில்ல, மூடியே வைக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணதுக்கு பிறகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மேலே ஒரு தட்டு வச்சு தண்ணி கொதித்ததும் நாம் கவர் பண்ணி வச்ச தட்டை மேலே வச்சு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் அடுப்பில் வச்சே செக் பண்ணி பார்க்கணும் வெந்திருக்கான்னு சொல்லி. அதுக்கு பிறகு எடுத்து ஃப்ரிட்ஜில் ஒரு மூணு மணித்தியாலத்துக்கு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கு பிறகு கட் பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஈஸியாக கட் பண்ண வரும். உங்களுக்கு பார்த்தாலே வழங்கும் நல்ல சாஃப்டாகவும் நல்ல க்ரீமியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதிலேயே நீங்கள் தேன் இல்லாட்டி கித்தூள் பானி ஏதாவது சேர்த்து சாப்பிடக்குள்ள இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி உங்கள்கிட்ட ரெண்டுமே இல்லாட்டி சீனி அளவை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.